ஓகே, இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ட்ரெடிஷ்னலான விளக்கு வந்து நிறைய காமிச்சிட்டேன். கொஞ்சம் ஃபேன்சியான விளக்குக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா இந்த டக் ஷேப்டு விளக்கு நல்லா பாருங்க. ஒரு டக் ஷேப்ல நடுவுல வந்து விளக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது உள்ள வந்து பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த டக் விளக்கு உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீஃப் ஷேப் விளக்கு. ஆக்சுவலி இது இப்படி நீங்க ஹோல்ட் பண்ணிக்கலாம். சுத்தி வந்து பாத்தீங்கன்னா மூணு லீஃப் கொடுத்துருக்காங்க. அந்த லீஃப்க்கு மேல இந்த விளக்கு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So duck shape and leaf shape and வந்து பாத்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் ஷேப். அதாவது அந்த லோட்டஸோட இதழ்கள் எல்லாமே தனித்தனியா இருக்கும். நடுவுல வந்து ஒரு தீபம் இருக்கிற மாதிரியான கான்செப்ட். ஸோ இது மூணுமே மாடர்ன். அண்ட் இது இல்லாம இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கப் ஷேப்டு விளக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டீ கப் குடிக்கிற மாதிரியான மாடல்ல இருக்கு இது கப் ஷேப் விளக்கு. இப்போ நான் காமிச்ச இந்த விளக்குல உங்களுக்கு எந்த விளக்கு பிடிச்சிருக்குன்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த விளக்குல உங்களுக்கு எதனா வேணும்னா எங்க வெப்சைட்டுக்கான டீடைல்ஸ் நான் கீழே கொடுத்துருக்கேன், அங்க போய் புக் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த பிக்சர்ஸை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான புக்கிங் டீடைல்ஸ் நாங்க கொடுப்போம். இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரே ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட் விளக்கு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா என்னன்னா இதுவும் வந்து பியூர் பிராஸ் தான் அண்ட் இதுவும் வந்து பியூர் காப்பர் தான். நீங்க நம்பி வாங்கலாம். ஏன் இந்த லைட் வெயிட் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்கன்னா மோஸ்டா இந்த விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸா வந்து நிறைய போகுது. நிறைய பேர் நம்ம கிட்ட பல்க் பல்கா ஒரு ஐம்பது விளக்கு வேணும், நூறு விளக்கு வேணும், இரநூறு விளக்கு வேணும்னு சொல்லி நம்ம கிட்ட பல்க் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த நவராத்திரி ஃபங்க்ஷனுக்கு, வரலட்சுமி நோம்புக்கு, அண்ட் வீட்டுல வந்து நிச்சயதார்த்தம் வைக்கிறீங்க, கை நினைக்கிறீங்க, இல்லைன்னா வந்து இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன், காது குத்துற ஃபங்க்ஷன், இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நிறைய விதமான ஐடியாஸ் இருக்கு. கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா சவுத் இந்தியன் டச்ல உங்களுக்கு இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்க லைட் வெயிட் விளக்கை வந்து நீங்க கிஃப்டா கொடுக்கலாம். ஓகே, நான் வந்து ஃபர்ஸ்ட் பிராஸ்ல என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு சொல்லிடுறேன். இது உங்களுக்கு எதனா வேணும்னா நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சிங்கிள் பீஸாவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்ல உங்களுக்கு பல்கா வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வந்து இவ்வளோ சின்ன சைஸ்ல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ என் கையில வச்சா எவ்வளோ சின்னதா தெரியுது பாருங்க. ஓகேவா? Next size. So ஆக்சுவலாக நான் இப்படி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இது வந்து பெரிய சைஸ். ஸோ அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், நெக்ஸ்ட் சைஸ் அண்ட் இது அதுக்கு ஸ்மால் சைஸ். ஸோ இந்த டிசைன் வச்ச டைப்ல மொத்தம் அஞ்சு சைஸ் அவைலபிளாக இருக்கு. அண்ட் இல்லை கொஞ்சம் பிளெயினாக வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ல இருக்கு. இது வந்து பாருங்க ஒரு மாதிரி லோட்டஸ் ஷேப்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாண்ட் வச்ச மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கு.
அண்ட் நான் இந்த இந்த கான்செப்ட் காமிச்சேன்ல, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்ட் வச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கு. மொத்தம் மூணு சைஸ் இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரவுண்டா வேணும்னா இந்த மாடல், இதுல ரெண்டு சைஸ் இருக்கு. அண்ட் வந்து நம்ம இந்த தாமரை ஷேப்ல வந்து ரவுண்டு பார்த்தோம்ல, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கான்செப்ட். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராஸ்ல லைட் வெயிட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ். அண்ட் காப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆக்சுவலா டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸும் இந்த சைஸும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளெயினா வேணும்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுதான் லைட் வெயிட் கான்செப்ட். இது மோஸ்டா வந்து நிறைய பேர் ரிட்டன் கிஃப்ட் பர்பஸ்க்காக தான் வாங்கிட்டு போறாங்க. உங்களுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எதனா வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் இப்ப தனித்தனியா காமிச்சல அந்த பிக்ஸ் எல்லாமே வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த லைட் வெயிட் கான்செப்ட் நம்ம வெப்சைட்லயும் அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க அங்கேயும் போய் புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்கக்கூடிய எல்லா விளக்கு வெரைட்டிஸை பத்தி நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம். அண்ட் எந்தெந்த விளக்குக்கு என்னென்ன யூஸ்ன்றதையும் நான் ஃபுல்லா உங்ககிட்ட சொல்லிட்டேன். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எல்லா விளக்குமே வந்து தினம் ஒரு விளக்குன்ற கான்செப்ட்ல நம்ம யூடியூப்ல ரீல்ஸாகவும் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸாகவும் ஃபேஸ்புக்ல ரீல்ஸாகவும் கண்டிப்பாக வரும். அந்த ஒரு ஒரு ரீல்ஸ்லயுமே வந்து நாங்க ஒரு ஒரு விளக்கோட விலையும் கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு ஒரு கண்டினியூஸா ஒரு முப்பது நாள் தொடர்ந்து ஒரு ஒரு விளக்கா வந்துகிட்டே இருக்கும். நீங்க அதுல பார்த்து கூட உங்களுக்கான விளக்கை வந்து நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த விளக்கு வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எங்க கிட்ட கேட்டிருக்கீங்க, டுவெண்ட்டி ருபீஸ்லலாம் விளக்கு இருக்கா, தேர்ட்டி ருபீஸ்லலாம் விளக்கு இருக்கான்னு கேட்டீங்க. அந்த லைட் வெயிட் கான்செப்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா twenty rupees, thirty rupees, forty rupees தான் இருக்கும். அண்ட் இங்க இருக்கக்கூடிய நைன்டி பர்சன்ட் விளக்கு below two hundred, below five hundred கேட்டகரியில தான் இருக்கும். இந்த வீடியோ போட்டதுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விளக்கு வந்து வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவா நாங்க இந்த விளக்கு வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்கோம். இவ்வளவுதான் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நான் இன்னைக்கு காமிச்சதே வந்து ஒரு முப்பது நாற்பது விளக்கு வெரைட்டிஸ் காமிச்சிருப்பேன். இதுக்கு மேலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல நம்ம ராஜா ஆன்மீகத்துல தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் வரப்போவும் உங்களுக்கு நியூ கலெக்ஷன் வீடியோ கண்டிப்பா வந்துடும். இந்த மாதிரி ரெகுலரான எங்க வீடியோவை நீங்க பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா எங்க யூடியூபை ஃபாலோ பண்ணிக்கோங்க, எங்க இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க, எங்க ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணுத்தோட லிங்க்குமே நான் கீழே கொடுத்துட்றேன், அதை நீங்க கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், இதுல எந்த விளக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த விளக்கு வந்து கீழே எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா ஆன்மீகம்.